ரெண்டே முக்கால் சென்டில் தரமான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க.
ரெண்டே முக்கால் சென்டில் தரமான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. வடக்க பார்த்த சைட்டில் வடக்க பார்த்த மாதிரி வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க.
லேண்டோட அளவுங்க
வடக்க பார்த்த சைட்டில் வடக்க பார்த்த மாதிரி வாசல் வச்சு கட்டியிருக்காங்க.
இருபதுக்கு.
உங்களுக்கு நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம்தா சப்ஸ்கிரைப் வச்சு ஆல் பட்டன் தட்டி வச்சுங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்றுலாத்தில் புது வீடுகளை டெய்லி வீடியோ எடுத்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்குங்க. வீடு வாங்குகிற உங்களுக்கும் உங்கள் உறவினருக்கும் இது உதவியாக இருக்குங்க. நீங்கள் டெய்லி வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பட்ஜெட்டில் ஒரு ஒரு வீடு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. எலிவேஷன் பாருங்கள், பக்காவாக இருக்குங்க. வீடுகள் நிறைந்த ஏரியாங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். தண்ணி தொட்டி போகிற ஆப்ஷன் வந்துடுதுங்க. பெரிய போர்ட்டிக்கோ நல்லா பெருசாகவே இருக்குங்க. பெரிய கார் ஒன்று பாட்டிக்கலாம். உங்கள் ரைட் சைடில் படிக்கட்டு வருதுங்க. படிக்கட்டு கீழே இந்தியன் டைப்பில் டைல்ஸ் வந்துருதுங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோட்டில் வாரணாசி பாளையன்ற இடத்துல இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. செங்கல்ல கட்டின பில்டிங்க. டிடிசி அப்ரூவும் இருக்குங்க. பிளான் அப்ரூவ் வேணால் வாங்கிக்கலாங்க. தண்ணி தட்டி போகிற ஆப்ஷனுங்க. நல்லா வித்தேக்கில் பண்ணியிருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு சைஸு நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. ஹாலு பெயிண்டிங்லாம் டக்கராக இருக்குங்க. ஃபால் சீலிங் பக்காவாக இருக்குங்க. எல் டைப்பில் கிரனைட் போட்டு கிச்சனுக்கு ஸ்லாப் வச்சு கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸில் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச்சோட வந்துடுதுங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா அதுவும் பத்துக்கு பதினொன்று சைஸை கொடுத்துருக்காங்க. அதுவும் அட்டாச்சோட வந்துடுதுங்க. பில்டிங் செங்கல் கட்டின பில்டிங் தாங்க. இந்த வீட்டுக்கு ஓனர் கேட்குற விலை வந்துங்க நாற்பத்தி அஞ்சு தாங்க. அது நேராக வந்தால் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. பில்டிங் தரமாக கட்டியிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீட்டை வாங்கணும்னு நினைக்கிறவங்க அல்லது பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்க்ரீன் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.